ஏங்க Virat kohli யும் Gautam Gambhirும் திரும்ப ஒண்ணா சேர்ந்து விளையாட போறாங்களாமே இந்தியன் டீம்ல. இது அப்படின்னு ஒருத்தர் கோச்சாவும் ஒரு பிளேயராகவும் வராராமே, அதுல வந்து பிரச்சனையெல்லாம் வருமா, சண்டை போடுவாங்களா? ஐபிஎல்ல ஆர்சிபியும் எல்எஸ்ஜியும் விளையாடினப்ப ரெண்டு பேரும் வேலையை பார்த்துட்டு போடா வெண்ண அப்படின்லாம் சண்டை போட்டாங்களா? அந்த மாதிரிலாம் இங்க ஏதாவது நடக்க வாய்ப்பு இருக்கா? ஏண்டா வாயை கழுவுடா வெண்ண, ஏதாவது யாருங்க வேணாம், என்னங்க இப்படி பேசுறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து இப்ப எல்லாரும் எதிர்பார்க்கறது ஒரு பக்கம் அந்த மாதிரி சில விஷயங்கள் இருந்தாலும், சில பேர் அந்த மாதிரி இருந்தாலும் முக்கியமான மக்கள் எல்லாம் என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து டீமை நல்வழியா எடுத்துட்டு போனோம் ஐயா, சாம்பியன்ஸ் டிராஃபி ஒரு கப்பையும் அடிச்சுப்புட்டு, அப்படியே வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியனையும் அடிச்சுப்புட்டு, அப்படியே 2026 T20 world கப்பையும் அடிச்சுப்புட்டு, வரிசையா அப்படியே ஐசிசி டிராஃபியா அடுக்கணும், அது மட்டும் தாங்க எங்களுக்கு வேணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. இதுல வந்துட்டு 2027 50 ஓவர் வேர்ல்டு கப் வரைக்கும் Virat kohli யும் Gautam Gambhirும் ஒன்று சேர்ந்து பயணிச்சுட்டாங்கன்னா, கப்பை அடிச்சுட்டாங்கன்னா, இதை விட திருப்தி எனக்கு வேற என்னையா இருக்கு அப்படின்னு பல பேர் காத்துருக்காங்க. ஸோ இந்த நிலைமையில தான் இப்போ வந்து ஒரு இன்டர்வியூ போட்டு தாக்கியிருக்கிறாங்க ரெண்டு பேருமே, Virat kohli Gautam Gambhir ரெண்டு பேரும் எல்லா மசாலாக்கும் முற்றுப்புள்ளியை வைக்கும் வீடியோடா இது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ இறக்கிட்டாங்க. ஆஹா, என்னது இது, பார்ப்போம். ஸோ Virat kohli அவர்கள் வந்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, ஓகே, நமக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா இந்த ரிஃப்ட், டென்ஷன், பிரச்சனைகள், ஆன்லைன்ல போயிட்டு இருக்கக்கூடிய இந்த மசாலா பேச்சுக்களுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட வேண்டிய ஒரு நேரம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு தான் வீடியோ ஆரம்பிக்கிறாரு. உடனே Gautam Gambhir very good way to start the video my buddy அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப பூரிப்பாயிடுறாரு. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து பேசக்கூடிய இந்த வீடியோல பாத்தீங்க அப்படின்னா வந்து நிறைய விஷயங்களை பேசியிருக்காங்களாமா. லைட்டா ஒரு டீசரை மட்டும் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க BCCI. முழு வீடியோ இருந்தா வந்துகிட்டே இருக்குது, வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. ஸோ இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடக்கூடிய இந்த ஒரு எரால அடுத்த ஒரு 2-3 வருஷத்துல Virat kohli ரிலீஸ் ஆகிற வரைக்கும், ஐ மீன் ரிட்டையர் ஆயிட்டு வெளியே போற வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமா பயணிச்சுட்டாங்கன்னா அது போதும் நினைக்கக்கூடிய மக்களில் ஒருவராக நீங்கள் இருந்தீர்கள் என்றால் சந்தோஷம். பட் நான் அது கிடையாதுங்க, நான் ஓப்பனா ஒத்துக்கிறேன். ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கட்டும், விளையாடட்டும், சீனியர் பிளேயரு கோச்சு அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அந்யோன்யத்தை காட்டிக்கிறதுக்காக BCCI இவ்வளவு முயற்சி எடுத்து தான் நான் பாராட்டுறேன். ரெண்டு பேரும் எப்ப அங்கே பாருங்க, பழசெல்லாம் விடு விடு, அதெல்லாம் அங்கேயே போய் தொலையும், ஜாலியா இருங்க. ரெண்டு பேரும் டெல்லியிலேருந்து வரீங்க, டெல்லி பெல்லி ஜாலி பெல்லின்னு டான்ஸ் ஆடி சூப்பரா சந்தோஷமா இருங்கன்னு அவங்க சொல்லி இவங்களை ஒண்ணு சேர்க்கறதெல்லாம் எனக்கு ஓகே. பட் ஒரு விஜய் அஜித், ஒரு ரஜினி கமல், ஒரு இல்லைன்னா ஒரு பிரச்சனையே இல்லைன்னா, ஒரு சிம்பு தனுஷ் இல்லைன்னா எப்படிங்க சினிமா நல்லா இருக்கும்? அதாவது ஃபேன்ஸ் சண்டை போட வேணாம், எனக்கு ஃபேன்ஸ் சண்டை போடுறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. ஃபேன்ஸ் சண்டை போட வேணாம், அடிச்சுக்க வேணாம், கமெண்ட்ஸ்ல கழிவு அதெல்லாம் வேணாம். பட் ஒரு மேட்ச் பார்க்கும்போது போரா போயிட்டு இருக்கு, திடீர்னு Gautam Gambhir Virat kohli லைட்டா போட அப்படின்றாங்களே, அப்ப அந்த இடத்துல ஒரு ஹைப் கிரியேட் ஆகும், ஒரு சினிமா மாதிரி ஜாலியா இருக்குல்ல. அந்த மாதிரி சில மசாலாக்கள்லாம் அங்கங்க இருக்கணுங்க. இப்போ இந்த இன்டர்வியூவே நடக்காம இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருக்கும்? இப்போ நம்ம வந்துட்டு ஓ Virat kohli Gautam Gambhir இங்கே போடுறா, ஏ மூஞ்சி சுழிச்சுட்டு போறாரா, நீ என்ன பெரிய கோச்சு, எனக்கு தெரியாதா, போடா மண்ணாங்கட்டி அப்படின்னு சொல்லி அவர் நவுந்து போறாரு பாடுறா, ஏ உனக்கு நான் சொல்லி தரணுமா, வேற யார்ட்டையா போய் கத்துக்கன்னு Virat kohli மூஞ்சி திருப்பிட்டு போறா. ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒன்று இருக்குதுன்னு யூகிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு விஷயம் இருந்தாதான் ஒரு படம் பார்க்குற எஃபெக்ட் நமக்கு இருக்குது. அது இல்லைங்கிற ஒரு சின்ன வருத்தம் எனக்கு இருக்குது. அதை நான் ஓப்பனாக ஒத்துக்கிறேன். பட் இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து எனக்கு சந்தோஷம் தான். ரைட்டு. ஸோ அதனால் வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இவங்க இருவருமே வந்துட்டு ஒன்று சேர்ந்து பேசக்கூடிய இந்த முதல் இன்டர்வியூவை வந்துட்டு பார்க்கறதுக்கு எவ்வளோ ஆர்வமாக இருக்கிறீங்க? இந்த விஷயங்கள் என்னென்னலாம் இந்த வீடியோவில் எதிர்பார்க்குறீங்கன்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இன்னும் சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வரையும் உங்களுக்கு ஓகே, பாய்.